ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நியூவாக வந்து உங்களுக்கு எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான். பேங்கிள்ஸ் எல்லாம் புதுசாக வந்திருக்கு. செயின் எல்லாமே மிக்ஸ்டாக, இயரிங்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது கடா டைப்பில் உங்களுக்கு பேங்கிள்ஸ் பேங்கிள்ஸ் வந்து இது பாருங்கள், நல்ல ஒரு உருட்டு மாடல் உங்களுக்கு. இது எல்லா வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இப்போதைக்கு ட்ரெண்டிங் மாடல் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோரும் டூ பாயிண்ட் சிக்ஸும் சைஸ் இருக்குது. Two point four two point six size இருக்குது. ஒரு ஜோடியோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். கடா டைப் பேங்கிள் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப நல்ல மாடல். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த நாலு வளையல் உங்களுக்கு வந்து ஒரு பேர். நல்ல பட்டை டைப் பேங்கிள் டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்க பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். கேரண்டி பேங்கிள்ங்க, நீங்கள் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நாலு வளையல் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும்தான். வளையலோட சைஸ் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ். வளையலோட சைஸ் உங்களுக்கு டூ பாயிண்ட் சைஸ். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்க ஒரு பேங்கிள்ஸ். நல்ல ஒரு உருட்டு மாடல். இது வந்து கைக்கு ஒன்று ஒன்று போட்டாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு வளையலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் பண்ணா மாதிரியான உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டிசைன்ஸ் ஒர்க்கோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து சேம் ஒன் டபுள் நைன் தான். Guarantee bangle two point six size இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு நியூ மாடல் வந்திருக்குங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கு தின் பேட்டர்னில் நியூ மாடல் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல உருட்டு மாடலில் உங்களுக்கு இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்தா மாதிரியான ஒரு பேட்டர்ன். நல்ல ஷைனிங் கட்டுங்க. இந்த பாருங்கள், உருட்டு மாடலில் ஷைனிங் கட்டு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு வளையல் ஒரு பேர் வரும். டூ பாயிண்ட் ஃபோரும் டூ பாயிண்ட் சிக்ஸுமே சைஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைன் மட்டும்தான் வரும். Two point four two point six ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து கேரண்டி பேங்கிள்ஸ், நீங்கள் நம்பி வாங்கலாம். நீங்கள் டெய்லி வேர் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல லைஃப்மே உங்களுக்கு வரும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த முகப்பு சரடு. எப்பயுமே உங்களுக்கு நல்லா மூவ் ஆகிற இந்த முகப்பு சரடும் மறுபடியுமே வந்திருக்கு. இந்த மாதிரி பால்ஸ்க்கு கீழே மேலே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு கெட்டி சரடு, கட்டிங் சரடு தாங்க இது. உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் வரும். நல்ல ஒரு ஷைனிங் கட், ஒரு மீடியம் சைஸ் எட்டு புடியில் உங்களுக்கு வரும். இது ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம இப்போ கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும் இந்த தாலி சரடு, ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், கோதுமை பாட்டல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு மீடியம் சைஸ் கோதுமை, தேர்ட்டி இன்ச்சஸ் செயின்ங்க. நல்ல மூவ் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸ் இது. எப்பயுமே இது வந்து முப்பது இன்ச்சில் இந்த கோதுமை மாடல் வந்து உங்களுக்கு நல்லாவே சேல்ஸ் ஆகும். நல்ல ஒரு திருப்பான கோதுமை செயின்னே சொல்லலாம். ஒரு செயின் போட்டாலுமே உங்களுக்கு போதும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் மூவ் பண்ணுறது உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். பத்து பிடி கோதுமை செயின். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து நல்ல ஒரு பத்து சவரம் தடிமனில் தாலிக்கொடி வித் இந்த டாலரோடு நம்ம கொடுக்குறோம். செயின் வந்து கட்டிங் சரடு, செயின் கட்டிங் சரடு, ரொம்ப அழகான ஒரு டாலர், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். டாலர் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு செயின், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கட்டிங் சரடு எட்டு புடியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் வரும். இந்த டாலரோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து எயிட் ஃபிஃப்டி வரும். நம்ம வந்து இந்த டாலரோட எயிட் ஃபிஃப்டி கொடுக்குறோம். சிங்கிள் லூப் டாலர். உங்களுக்கு பேட்டர்ன் இப்படி தான் வரும். ரொம்ப அழகாக இருக்குங்க. எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு தின் பேட்டர்ன் சரடுங்க. கழுத்தில் சரடு இருக்கிறதே நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு ரொம்ப மெலிசாக வரும். இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சவரம் பேட்டர்ன் வைக்கலாம். ஒவ்வொரு கொடியுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கொடியுமே ஒரு ஒரு சவரம், அவ்வளோ தின் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கேரண்டி சரடு தாங்க. வளையம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் உருக்கள் ஆட் பண்ணி போடணும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் நானூற்றி ஐம்பது ரூபா. ஏன்னா கெட்டி சரடாக இருந்தாலுமே உங்களுக்கு ரேட் வரும், மெலிசாக இருந்தாலுமே ரேட் தான். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த உருட்டு மாடல் சொல்லுவோம்ல, அதாவது இது கொடி மாடல்னு சொல்லுவாங்க. எப்பயுமே இது வந்து கொஞ்சம் நல்லா மூவ் ஆகும் இந்த கலெக்ஷன்ஸு. இது தேர்ட்டி இன்ச்சஸ்ங்க, முப்பது இன்ச்சஸ். இது நல்ல ஒரு உருட்டு மாடல், கொஞ்சம் தெருப்பாகவே இருக்கும். ஒரு ஏழு எட்டு சவரத்தில் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு இந்த கொடி மாடல் வரும்.
இந்த மாதிரி வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உருக்கள் ஆட் பண்ணி போடலாம். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது பத்து பிடியில் உங்களுக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின்ங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஒரு கேரண்டி இயரிங் தான் பார்க்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாடலு. ஒவ்வொரு கம்பலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸோடு இருக்குது பேட்டர்ன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு new designs, new arrivals, new designs. நல்ல ஒரு ஒவ்வொரு கம்பலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. ஸ்க்ரூ பேக் தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Screw back. Next ஒரு ஜிமிக்கா. ரொம்ப அழகான ஒரு ப்ரிட்டி ஜிமிக்கான்னு சொல்லலாம். செம்ம க்யூட்டாக இருக்குங்க. மேலே இருக்க ஸ்டட் வந்து ஃப்ளவர் பெட்டை நல்லா வந்து நல்லா அந்த கீழே இருக்க ஜிம்கா நல்ல ஒரு கூடை மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ட்ராப்ஸ் வரா மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முக்கால் சவரத்தில் ஜிம்கா எடுத்து போட்டிருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் ட்ராப்ஸு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் இந்த ஜிம்கா. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் பேட்டர்னில் இது ஒரு ஃபார்மிங் ஸ்டட், ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரண்டி. நீங்கள் டெய்லி வேர், ரெகுலர் வேர் கண்டிப்பாக போடலாம். ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணது ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. நல்லாயிருக்கும். ஸ்க்ரூ பேக் ரியல் கோல்டில் வரா மாதிரி ஸ்க்ரூ பேக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மோதிரம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபார்மிங்கில் வர ஒரு மோதிரம் ரிங் தான் இது. நல்ல ஒரு நியூ டிசைன்ஸ். எயிட்டி ருபீஸ் தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எண்பது ரூபா மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இயரிங் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபார்மிங் இயரிங். ஃபார்மிங்னா உங்களுக்கு தெரியும், ரியல் கோல்டில் என்ன ஃபினிஷிங்ஸ் அப்படியே இருக்கும், தங்கம் மாதிரியே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இயரிங் பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் சூப்பர் பேட்டர்னுங்க இது. சூப்பர் ஃபினிஷிங், சூப்பர் பேட்டர்ன். அப்படியே அச்சசல் தங்கத்தில் ஜொலிக்கிற மாதிரியே ஜொலிக்கிது பாருங்கள். அழகாக ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. White ruby with emerald stones ரொம்ப அழகாக இருக்குது. மேலே இருக்க ஸ்டட்டு பாருங்கள், நல்ல ஒரு நுணுக்கமான ஒரு கட்டிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. இது நம்ம உங்களுக்கு உற்பத்தி விலையிலே நாங்கள் கொடுக்குறோம். ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒரிஜினல் ஃபார்மிங்கிறதுனால உங்களுக்கு இந்த ரேட்டுங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.